பிரம்மா முகூர்த்தம் அல்லது சூரிய அஸ்தமனத்துல இதை செஞ்சா வாழ்க்கையில இந்த விஷயம் ஏற்பட போறது நிச்சயம். இந்துக்கள் பெரும்பாலானோரு பொதுவா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல தான் கோவில்லையும் சரி வீட்லயும் சரி அம்மன் வழிபாடு செய்வாங்க. ஆனா ஸ்ரீ வராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது அமாவாசை பஞ்சமி ஆகிய திதி நாட்கள்ல விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. எதிரிகள், செய்வினை, பில்லி, கண் திருஷ்டி, முடக்கம் ஆகியவற்றை நீக்கி பக்தர்களை காக்கிற அம்மனா வராகி அம்மன் வழிபாடு நடத்தப்படுது. மகாவிஷ்ணுவோட அவதாரமா இருக்கிற ஸ்ரீ வராகி அம்மனை புதன்கிழமைகள்ல விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தா கடன் தொல்லை நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. இது ஒரு புறம் இருக்க மகா வராகி அம்மன் பல விதமான ரூபங்கள்ல காட்சி தராங்க. வாராகி அம்மன் சப்த கன்னிமார்கள்ல ஒருவர் அப்படிங்கிறதுனால புதன்கிழமைகள்ல வாராகி அம்மனுக்கு தொடர்ந்து வழிபாடு நடத்திட்டு வந்தா கடன் தொல்லை தீரும் அப்படின்னு, பணம் சார்ந்த எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே அது தீர்வா அமையும் அப்படின்னு பக்தர்கள் நம்பிக்கை வச்சு வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வராங்க. வாராகி அம்மனை பிரம்ம முகூர்த்தம் இல்லனா சூரிய அஸ்தமனமான பின்பு வழிபடுவது உகந்தது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஒவ்வொரு புதன்கிழமையும் வாராகி அம்மனோட ஆலயத்துல இல்லைனா சன்னதியில ஒற்றைப்படை எண்ணுல அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தா ஒரு சில வாரங்கள்லயே மிகப்பெரிய மாற்றங்கள் தெரியும் அப்படின்னு பக்தர்களோட நம்பிக்கையா இருக்குது. மேலும் சிவப்பு நிறம் கொண்ட மலர்கள் மற்றும் நறுமணமிக்க மலர்களை அம்மனுக்கு சாற்றி அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னு மாதுளை, பசும்பால், பனை வெல்லம் மற்றும் வெள்ளத்தால் செஞ்ச இனிப்புகளை நைவேத்தியமா செஞ்சு வழிபடணும். இந்நிலையில தமிழகத்துல இருக்கிற பெரும்பாலான கோவில்கள்ல வாராகி அம்மனுக்கு பங்குனி உற்சவ விழாவை நடத்துறாங்க. கரூர் மாவட்டம் மினி பேருந்து நிலையம் அருகே அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயம் அமைஞ்சிருக்குது. இந்த கோவில்ல வீற்றிருக்கிற உன்மத்த வராகி அம்மனுக்கு ஆண்டுதோறுமே பங்குனி மாத பஞ்சமி திதியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் செய்யறாங்க. ஆண்டுதோறுமே இந்த ஆலயத்துல வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வர ஸ்ரீ உன்மத்த வராகி அம்மனுக்கு பங்குனி மாத பஞ்சமி திதியை முன்னிட்டு சாமிக்கு நெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிரதம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சஞ்சாறு, திருமஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, குங்குமம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் செய்யறாங்க. அதோட தொடர்ச்சியா அருள்மிகு ஸ்ரீ உன்மத்த வராகி அம்மனுக்கு பட்டாடையும் உடுத்தி வண்ண வண்ண மாலைகள் அணிவிச்ச பிறகு சுவாமிக்கு உதிரி பூக்களால ஆலயத்துல சிவாச்சாரியார்கள் நாமவழிகள் கூறுறாங்க. அதை தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்படுது. அதே போல பஞ்சகற்பூர ஆலாத்தியோட மகா தீபாராதனையும் நடைபெறுது. கோவில் விழாவை முன்னிட்டு அதிகாலை முதலே பக்தர்கள் கோவில்ல திரண்டிருக்கிறாங்க. அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்தும் ஓம் சக்தி பராசக்தி கோஷத்தோட சுவாமிய மனதார வழிபட்டுட்டு போறாங்க. நிகழ்ச்சியோட ஏற்பாட்டை அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய சிவாச்சாரியார் மற்றும் ஆலய நிர்வாகிகள் சார்பா சிறப்பா செய்யறாங்க. பங்குனி மாத பஞ்சமி திதியை முன்னிட்டு விழாவை காண கரூர் மற்றும் அதோட சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் இதுல வந்து கலந்துகிட்டு தங்களோட வேண்டுதல்கள் நிறைவேற அம்மன் கிட்ட மனமுருக வேண்டிக்கிட்டு போறாங்க. அதை தொடர்ந்து அனைவருக்குமே பிரசாதங்கள் வழங்கப்பட்டு அன்னதானமும் கொடுக்கப்படுது. உன்மத்த வராகி அம்மன் திருக்கல்யாண வைபவம் நிகழ்ச்சியை ஆலய சிவாச்சாரியார் மற்றும் சிவனடியார்கள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் இணைஞ்சு சிறப்பான முறையில ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.